பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அவருடைய ஆசீர்வாதம் தடைபடாமல் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. சரி, இந்த நாளில் கூட ஆண்டவர் ஒரு வசனத்தின் மூலியமாய் நம்மை ஆசீர்வதிக்கப்படுறார். அந்த வசனத்தை உங்களுக்காக காண்பிக்கிட்டா, ஆகாய் 2வது அதிகாரம் 19வது வசனத்துல, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார், என்று சொல்லுகிறார். சரி, யாருப்பா சொல்றாரு? ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு? இன்று முதல், இன்று முதல் நீங்கள் திரையரங்குகளில் காண்பீர்கள். நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு நடக்குது, இன்னைக்கு பார்க்க போறீங்க அப்படின்னு. அப்ப இன்னைக்குன்ற அந்த வார்த்தைக்கு தான் இன்று முதல் அப்படின்னு. அப்ப இன்னைக்கு என்னதான் வரப்போகுது? இன்னைக்கு உங்க கடன் பிரச்சனை மாறப்போகுது, உங்க வியாதி மாறப்போகுது, உங்க சூழ்நிலை மாறப்போகுது, நீங்க பிஸ்னஸ்ல முன்னேற போறீங்க, நீங்க படிப்புல வெற்றி அடைய போறீங்க, நினைச்ச காரியம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க போகுது, குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் மாறப்போகுது, சமாதானமா வாழ போறீங்க, உங்க மனைவி உங்ககிட்ட வந்துருவாங்க, உங்க கணவன் உங்ககிட்ட வந்துருவாங்க, உங்களுக்கு குழந்தை பிறப்போகுது, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிக்க போறாரு. அன்பு மகனே மகளே, நீ எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள போற இன்று முதல் அப்படின்னு நான் சொல்றத விசுவாசமா நீங்க நம்புறீங்களா? நம்பினாதாங்க நடக்கும். விசுவாசமா நம்பாம இன்னைக்கு சொல்றாரு, நாளைக்கு சொல்ற, டெய்லி தான் இவர் சொல்றாரு, சொல்ற நடக்க மாட்டேன் அப்படி நீங்க நினைச்சீங்கன்னா நடக்காதுங்க. விசுவாசம் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு தான் நான் சொல்றேன், இன்னைக்கு நீங்க விசுவாசமா இருங்க அப்படின்னு. விசுவாசமா இருக்கிறது எப்படியா இருக்குது? முடியலையே, அதை நினைச்சு கவலைப்படுறேன், இதை நினைச்சு கவலைப்படுறேன், அது நடக்கலன்னு கவலைப்படுறேன், இதுல போதாத குறைக்கு அவனுக்கு நடந்துச்சே இவனுக்கு நடந்துச்சு லைட்டா கொஞ்சம் வயித்தெரிச்சல் படுறேன். அது பெரிய பெரிய தப்பு. கவலைப்படுறதே பிரச்சனை, இதில் அர்த்தம் பார்த்து வயித்தெரிச்சல் போய் இன்னும் பெரிய பிரச்சனை. அதான் ஏசப்பா சொல்றாருல்ல, எதை நினைச்சும் கவலைப்படாத, எதை பற்றியும் யோசிக்காத, யாரை பற்றியும் குறை பேசாத, யாரையும் தாழ்வா நினைக்காத, யாரையும் மட்டமாக நினைக்காத, எல்லார்கிட்டையும் அன்பாரு, அன்போட பழகு, சமாதானமா இரு. அவங்களுக்கு நடந்துச்சா கர்த்தர் நல்லவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும், இவங்களுக்கு நடந்துச்சா கர்த்தர் நல்லவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போ. எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க தான் போகுது. நீ நினைச்சது உனக்கு நடக்காம இருக்க போறதே இல்லை, எல்லாமே நடக்காதாம வந்து ஏசப்பா வாக்குத்துல இருங்க. இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்புனா இன்னைக்கு ஆசீர்வதிக்க போறேன், ஆனா நான் சொல்ற பேச்சை கேட்டு இன்னைக்கு பிரசாந்த் நான் சொல்றதை கேட்டு அதன்படி இரு, நிச்சயமா ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். நான் என்ன உங்களுக்கு சொன்னேன்னா, ஏசப்பா சொல்றதை கேட்டுக்கோங்க. அவர் சொல்ற பேச்சை கேட்டு இந்த பைபிள் வசனத்தின்படி நீங்க வாழ்றதுக்கு உங்களுக்கு ஒப்பு கொடுத்து, இந்த பைபிள்ல என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ, என்னென்ன கீழ்ப்படிதல் இருக்கோ அதெல்லாம் கீழ்ப்படிஞ்சு ஏசப்பாக்கு உங்களை நீங்க அர்ப்பணிச்சு வாழ்ந்தாலே போதும். நீங்க நினைச்ச காரியத்துல ஆசீர்வாதமா நீங்க பெற்றுக்கொண்டு வாழ்வீங்க. நிச்சயமா எல்லாமே நல்லதே நடக்குங்க. இன்னைக்கும் நிறைய பேர் எனக்கு குழந்தை பிறக்கல பிரதர், எனக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு, எனக்கு கல்யாணம் ஆகல பிரதர், எனக்கு கடன் இருக்கு பிரதர், என்னால முடியல பிரதர், போராட முடியல. இந்த போராட்டத்தை ஏசப்பா கொடுத்தாருன்னா ஒரு பிளான் இருக்குங்க.
எல்லாரோட லைஃப்லையுமே போராட்டம் இருக்குதோ, எனக்கு இருக்கு இல்ல போராட்டம், எனக்கும் பிரச்சனை இருக்குது. என் பக்கத்தில் ஒரு பூனைக்குட்டி இருக்குது, என்னை ரொம்ப நேரம் டென்ஷன் ஏற்றினே இருக்குது, வசனமே பேச முடிய விட மாட்டேங்குது. பக்கத்தில் வந்து காலை நோண்டிட்டு இருக்கு, நானும் எவ்வளோ தட்டி தட்டி விட்டுன்னு இருக்கேன், போக மாட்டேங்குது. எல்லாரோட லைஃப்லையும் சின்ன சின்ன போராட்டங்களே பெரிய பெரிய போராட்டம் வந்துன்னு தான் இருக்கும். அங்கே தட்டினே இருக்காங்க எங்கள் அம்மா, சாப்பிட்றதுக்கு வாப்பா சாப்பிட்றதுக்கு வாப்பான்ட்டு. நான் வசனம் முடிச்சுட்டு வந்துடுறமான்னு சொல்கிறேன். அப்போ பாருங்க, ஒரு விஷயத்தை நான் செய்ய ஆரம்பித்தேன், அதுலேயே எனக்கு சின்ன போராட்டம் வருது. பல போராட்டம் என்னைக்குள்ளுமே இருக்கும், உங்களுக்குள்ளேயுமே இருக்கும். அந்த போராட்டம் தான் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ முடியும், அதில் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படி ஜெயிக்கிற ஜெயிப்பு தான், வெற்றி தான் நம்ம லைஃப்பில் நம்மளை நிரந்தரமாக கொண்டு போகும். இன்னைக்கு ஏசப்பா உங்களை நிரந்தரமான வெற்றி உங்கள் லைஃப்பில் கொடுக்க போறாரு நான் விசுவாசிக்கிறேங்க. நீங்கள் உங்கள் விசுவாசிங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்னு நம்புறேன். இன்றைக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையா மாற போறீங்க. சரி, உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிட்டேங்களா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளில் பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. விசேஷ விதமாக இந்த நேரத்தில் கூட தகப்பனே ஆண்டவரே, இன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகளை பிள்ளைகள் சந்தித்து கொண்டிருக்காங்களோ எல்லாமே மாறட்டும், நன்மையை காண செய்யுங்க. எல்லாரையும் பகுதியில் பாதுகாத்துக்கொள்ள, பிறந்த நாள் திருமண நாள் காண்றவங்களை ஆசீர்வதிங்க. விசேஷ விதமாக இந்த நாளில் கூட ஆண்டவரே தகப்பனே, வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜ் போகிற கரம் பிள்ளைகளோட கூட இருக்கட்டும். தேவக்கரம் வழி நடத்தட்டும், ஞானமாக நடத்துங்க. பாவகாரியங்களை இயேசு கிறிஸ்துவின் விடுதலை தாங்க தகப்பனே. கடன் பிரச்சனை ஒரு விடுதலை தாங்க தகப்பனே. வியாதி நிறைய பேர் இருக்கு, அந்த வியாதியின் பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும், அற்புதமாக நடத்துங்க. பிள்ளைகள் உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பார், நல்லது நடக்கும். கலந்து போங்கள். God bless you. Amen.